தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 10/4/2024 புதன்கிழமை, அஸ்வதி நட்சத்திரம். இன்று காலை 7:08 வரை, அதற்கு பின்னாலே பரணி நட்சத்திரம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து கிரகங்களும் அதற்குரிய எண்களுங்கிறத பற்றி சொல்ல போகிறேன். பொதுவாக எண்கணிதம் அப்படிங்கிறது ஒரு பொன் கணிதம். அதை அனுபவத்தில் தான் தெரியும். இப்படியெல்லாம் அந்த பெயரில் உள்ள எண்கள் மாற்றத்தினால எத்தனையோ மாற்றங்கள் நிகழ்கிறதாங்கிறத நீங்கள் அனுபவத்தில் தெரிந்து கொள்ள முடியும். பொதுவாக ஒருத்தருடைய ஜாதகத்தில் சூரியன் வலுவாக இருந்துச்சு அப்படின்னா நவாம்சத்துலேயும் சூரியன் நல்லா இருந்து பாதசாரம் நல்லா இருந்தால் 1ங்கிற ஆதிக்கத்தில் பேர் வச்சுக்கலாம். சூரியனுடைய ஆதிக்க எண் என்ன? சூரியனுக்குரிய எண் 1. 46ல் பெயர் வைத்து இன்று உலக புகழ் பெற்றவர்களாக எவ்வளவோ இருக்காங்க. அரசியல் துறையில் ஈடுபட்டு, அதாவது அதிகார வர்க்கத்தில் உள்ளவர்கள், அதிகாரத்துவ யோகம் பெற்றவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 46ல் பெயர் எண் இருக்கும். அது மாதிரி இப்போ சந்திரன் ஆதிக்கத்தில் பெயர் வைக்கக்கூடாது. ஏன்னா சந்திரன் மனதுகாரகன், மனக்குழப்பம் ரொம்ப இருக்கும். குண்டூசி அளவு உள்ளதை யானை அளவாக மிகைப்படுத்தி பார்க்கக்கூடிய ஆற்றல் இருக்கும். ஆகையினாலே அவர்கள் மனக்குழப்பவாதிகளாக இருக்கிறதுனால சந்திரன் ஆதிக்கத்தில் பெயர் வைக்கிறது அவ்வளவு சிறப்பு இல்லை. இந்த எண்கணிதத்தில் கிரகங்களுக்குரிய எண்களை பற்றி குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதை நான் கவிதையாக்கி இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். கவிதையாக்கி எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, கவிதை மனதில் அப்படி நிற்கும். அந்த காலத்தில் உள்ள ஜோதிட சிந்தாமணி பாடல்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, பாரப்பா சுக்கிரனவன் ஏழில் நிற்க அப்படி எல்லாமே கவிதையிலேயே இருக்கும். அது மனப்பாடாகி அதை பார்த்த அந்த பார்ப்பவர்களெல்லாம் அதையே மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிட்டு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் கிரகங்களுக்குரிய எண்களுக்கு ஒரு பாடல் என்னன்னா, சூரியனுக்கு உரிய எண் 1 ஆகும், சுற்றி வரும் சந்திரனோ 2 ஆகும், காரியத்தை சுபமாக முடித்து வைக்கும் கனிந்த குரு எண்ணதுவும் 3 ஆகும். குருவுக்கு நம்பர் 3. சீறுகின்ற கருநாகம் 4 ஆகும். கருநாகம்னா ராகு. ராகுவுக்குரிய எண் என்ன? அது 4 எண் ஆதிக்கம். செங்கரும்பு கணக்கனுக்கு 5 ஆகும். கணக்கன்னா புதன். புதனுக்கு எண் ஆதிக்கத்தில் 5 கொடுக்கப்பட்டிருக்கிறது. சேருகின்ற செல்வத்தை வழங்கும் சுக்கிரன் செம்மையுடன் 6 என திகழ்வதோடு, சுக்கிரனுக்குரிய எண் ஆதிக்கம் என்னன்னா 6. மாறுபடும் கேது 7. கேது திசை நடந்துச்சுன்னா ரொம்ப மாற்றங்கள் வந்துடும், மன நிம்மதியே குறைஞ்சிருமா கேதாதிக்கம் இருக்கவங்களுக்கு. அப்படி மாறுபடும் கேது 7. ஆட்டி வைக்கும் மகத்தான சனிக்குரிய எண் 8 ஆகும். ஆட்டி வைக்கும் கோளுங்கிறாங்கல்ல, சனியை வந்துருச்சுனாலே வேலை போச்சு, அது போச்சு, இது போச்சுன்னு சொல்லி ரொம்ப புலம்புவாங்க. அப்படிப்பட்ட ஆதிக்கம். ஆனால் சனி நல்லவன். சனீஸ்வரன் பட்டம் பெற்று சனி துலாத்தில் உச்சம் பெற்றவன், நீதியை நிலைநாட்டக்கூடிய நீதிமான்கிறது. இருந்தாலும் அதை ரொம்ப சனி வந்துச்சு ஆட்டி வச்சு பாட்டு கட்டுச்சு அப்படிம்பாங்க.
அப்படி உள்ள சனிக்குரிய எண் 8 ஆகும். பாலினிலே எண் கணிதம் எடுத்துரைக்கும் பதிவான கருத்துக்களை மனதில் வைப்பீர்னு பாட்டு. இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் வலுவாக இருந்தால் நீங்கள் வந்து சூரியன் ஆதிக்கத்தில் பெயர் வச்சுக்கலாம். குரு வலுவாக இருந்தால் 3 எண்ணாதிக்கத்தில் வைத்துக் கொள்ளலாம். அப்படி 3 எண்ணாதிக்கம்னு வைக்கிற போது 30ன்னு வைக்கிறத காட்டிலும் 39ன்னு வைக்கலாம். அல்லது அந்த பூஜ்ஜியம் வராமல் வச்சுக்கிறது ஒரு சிலருக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த அடிப்படையில் எண்கணிதம் ஒரு பொன்கணிதம். அதன் வாயிலாக உங்கள் வாழ்க்கையில் வளம் கிடைக்கும் என்ற கருத்தை தெரிவித்து இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, இன்று குருச்சந்திர யோகம் செயல்படுகின்ற நாள். ஒரு புனிதமான நாள், பொன்னான நாள். நீங்கள் எதை செய்ய நினைத்தாலும் உடனே செய்ய இயலும். உங்களுக்கு தொழில் வளமாக இருக்க வேண்டுமானாலும் உத்தியோகமாக இருந்தாலும் கூட நீங்கள் அதில் எந்த முன்னேற்றத்தை எதிர்பார்த்து காத்திருந்தீர்களோ அந்த முன்னேற்றம் கிடைக்கும். புத்தாண்டும் பிறக்கப் போகிறது. பிறப்பதற்கு முன்னாலேயே உங்களுக்கு ஒரு நல்ல தகவல் இன்று கிடைக்கும். ரிஷபராசி நேயர்களே, ஒளிமயமான எதிர்காலத்திற்கு உறுதுணை புரிகின்ற நாள். இன்று உள்ளம் மகிழும் சம்பவம் இல்லத்திலே நடைபெறும். லாபஸ்தானம் பலம் பெற்றிருக்கிறது. சூரியன், புதன், சுக்கிரன், ராகு 4 கிரகங்கள் லாபஸ்தானத்தில் இருப்பதனாலே தொழிலில் பல வழிகளிலும் உங்களுக்கு பணம் வந்து பையை நிரப்பும். அது மட்டுமல்ல, அரசியல் ஈடுபாடு கொண்டவர்களுக்கு நல்ல பொறுப்புகள் கூட கிடைக்கலாம். மாமன் மைத்துன வழியில் இருந்த மனக்கசப்புகள் மாறும். சேமிப்பு உயரும் நாள் இந்த நாள். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் வாங்கிய கடனை திருப்பி கொடுத்து மகிழும் நாள். வளர்ச்சியை முன்னிட்டு இடம் மாறலாமா என்று யோசிப்பீர்கள். புதிய தொழில் தொடங்கும் வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக வரலாம். அரசு வழியில் இருந்த பிரச்சனைகள் உங்களுக்கு தீரும். அதே நேரத்தில் உங்களுக்கு வாகனங்களை செல்லுகின்ற பொழுது கொஞ்சம் கவனம் தேவை. 9ஆம் இடத்திலே செவ்வாய் சனி சேர்க்கை இருப்பதனாலே வாகனத்தால் சில தொல்லைகளை இன்று சந்திக்க நேரிடும். கடகராசி நேயர்களே, அமைதியாகவும் நிதானத்தோடும் செயல்பட வேண்டிய நாள். அஷ்டமத்திலே செவ்வாய் சனி இருக்கின்ற பொழுது நீங்கள் ஆர்ப்பாட்டம் எதுவும் செய்யக்கூடாது. தடுமாற்றங்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். கைமாற்று வாங்கும் சூழல் கூட உண்டு. சொத்துக்களை திடீரென விற்க வேண்டிய சூழ்நிலை நிர்பந்தங்களும் வரலாம். உடன்பிறப்புகள் உங்களுக்கு எதிரியாக மாறும் நிலையும் உண்டு. எனவே எதிலும் கவனம் தேவைப்படும் நாள் இந்த நாள். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு கண்டகச்சனியின் ஆதிக்கம் மட்டுமல்ல, உங்களுக்கு யோகம் செய்யும் செவ்வாயும் சனியோடு இணைந்து ஏழிலே இருப்பதனாலே வாழ்க்கை துணை வழியே பிரச்சனை, குடும்பத்திலே பிரச்சனை, குடியிருக்கும் வீட்டால் பிரச்சனை என்று பல வழிகளிலும் உங்களுக்கு மனக்கவலை அதிகரிக்கின்ற நாள் இன்று. கரைந்து சேமிப்புகளை எல்லாம் மீண்டும் ஈடு கட்டலாம் என்று நினைத்தால் மேலும் மேலும் சேமிப்பு கரைகிறதே, வீண் விரயமாகிறதே என்றெல்லாம் கவலைப்படுவீர்கள். இன்று கிழமை புதன் என்பதனாலே அனுமனை வழிபடுவதன் மூலம் ஓரளவு நன்மைகளை வரவழைத்துக் கொள்ள இயலும். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். எதை செய்தாலும் உங்களுக்கு திருப்தி ஏற்படாது. சஞ்சலங்கள் அதிகரிக்கும். பிறருக்கு நன்மை செய்தாலும் அது தீமையாகவே தெரியும். குடும்பத்திலே இருந்த கலகலப்புகள் மாறி சலசலப்புகள் அதிகரிக்கும். பணிபுரியும் இடத்திலே பதற்ற நிலை ஏற்படும். உங்களுடைய முன்னேற்றத்தை யாரிடமும் நீங்கள் தெரிவிக்க வேண்டாம். அதன் மூலமாக கூட பிரச்சனைகள் வரலாம். இன்று கவனத்தோடு செயல்பட வேண்டிய நாள்.
துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு வீடு மாற்ற சிந்தனை, இடமாற்ற சிந்தனை மேலோங்கும் நாள். வெளிநாட்டு பயணத்திலும் நீங்கள் ஆர்வம் காட்டுவீர்கள். குரு பெயர்ச்சி சில மாதங்களிலே நிகழவிருக்கின்றது. அதாவது மே 1ஆம் தேதி குரு பெயர்ச்சியாகி அஷ்டமத்துக்கு வருகின்றார். வருவதற்கு ஒரு 15 நாட்கள் முன்னதாகவே உங்களுக்கு நன்மைகள் செய்ய தொடங்கிவிடும். ஏனென்றால் ஏழில் இருக்கின்ற குரு இதுவரை செய்யாத நன்மையை இப்பொழுது செய்து ஆக வேண்டும். அந்த அடிப்படையில் கல்யாணம் போன்ற சுபகாரிய பேச்சுக்கள் முடிவடையலாம். கடமையில் இருந்த தொய்வு அகலும். பூர்வீக சொத்து தகராறுகள் நல்ல முடிவுக்கு வரலாம். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு செல்வாக்கு உயர்கின்ற நாள். செல்வ நிலையும் ஒருபடி உயரும். உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்திலே, அதாவது பஞ்சமஸ்தானத்திலே புதன், சூரியன், சுக்கிரன், புத சுக்கிர யோகமும் இருக்கிறது, புத ஆதித்ய யோகமும் இருக்கிறது. சுக்கிரனும் உச்சம் பெற்றிருக்கிறார். எனவே பொருளாதாரம் நிறைவாக இருக்கும். வாங்கல் கொடுக்கல்கள் சரளமாக இருக்கும். மேலதிகாரிகள் உங்களுக்கு இணக்கமாக நடந்து கொள்வார்கள். பணிபுரியும் இடத்தில் உங்களுக்கு மேலதிகாரிகள் நீங்கள் என்ன சலுகைகளை கேட்டாலும் அதை கொடுக்க தயாராக இருப்பார்கள். அயல்நாட்டு வணிகத்தில் கூட ஆதாயம் கிடைக்கும். பங்கு சந்தையிலும் நன்மைகள் கிடைக்கக்கூடிய அளவுக்கு இந்த நாள் இனிய நாளாகவே இருக்கிறது. தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு தடைக்கற்கள் படிக்கற்களாக மாறும் நாள். இன்று குரு பார்வை உங்கள் ராசியில் இருப்பதனாலே குழப்பங்கள் தீரும், குதூகலம் கூடும், நினைத்தது நிறைவேறும். மூத்த சகோதரர் வழியில் முன்னேற்றங்கள் கிடைக்கலாம். முக்கிய புள்ளிகளும் வீடு தேடி வந்து உதவிக்கரம் நீட்டுவார்கள். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு வாக்குஸ்தானத்தில் சனி செவ்வாய் சேர்க்கை. கொடுத்த வாக்கை காப்பாற்ற இயலாது. எவ்வளவுதான் நீங்கள் பம்பரமாக சுழன்று பணிபுரிந்தாலும் பணிபுரிந்ததற்கேற்ற பாராட்டும் கிடைக்காது, அங்கீகாரமும் கிடைக்காது. உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் எதிர்ப்புக்கு ஆளாகவும் வெறுப்புக்கு ஆளாகவும் நேரிடும். சகல பணியாளர்களும் உங்களுக்கு தொல்லை தர முன் வருவார்கள். இரண்டிலே சனி இருக்கும் வரை கொஞ்சம் கடுமையாக உழைக்க வேண்டிய சூழல் இருக்கும். இருந்தாலும் கூட இன்று மாலை நேரம் மனதிற்கினிய பயணம் உண்டு. கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு சாமர்த்தியமான பேச்சுக்களால் சாதனை படைக்கும் நாள். இன்று சக பணியாளர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். இடம் வாங்குவது, பூமி வாங்குவது பற்றி சிந்திப்பீர்கள். வாங்கிய இடத்தை விற்றுவிட்டோமே என்று கவலைப்பட்டவர்களுக்கு புதிய இடம் வாங்கும் யோகம் கூட உண்டு. தனஸ்தானம் வலுவாக இருப்பதால் தனவரவு தாராளமாக புழங்கப் போகின்றது. நன்மைகள் ஏற்படும் நாள் இந்த நாள். மீனராசி நேயர்களே, உங்களுக்கு ராசியிலேயே 4 கிரகங்களின் சேர்க்கை. சூரியன் ராசியில் இருக்கின்றார், 6க்கு அதிபதி. எனவே எதிரிகளின் தொல்லை உண்டு. எதை நீங்கள் செய்ய நினைத்தாலும் நீங்கள் அதை மற்றவர்களிடம் முன்னதாகவே சொல்லக்கூடாது. சக பணியாளர்களிடம் பணிபுரிபவர்களாக இருந்தால் கூட சக பணியாளர்களிடம் உங்கள் முன்னேற்றத்தை தெரிவித்தால் அதனால் பாதிப்புகள் ஏற்படலாம். எனவே கொஞ்சம் யோசித்து செய்ய வேண்டும், நிதானமாக இருக்க வேண்டும். ரகசியத்தை காப்பாற்றும் வண்ணம் நீங்கள் வாழ்க்கையை நடத்த வேண்டும். புத சுக்கிர யோகம் இருப்பதால் எதிர்பாராத தனலாபம் உண்டு. என்றைக்கோ கொடுத்த கடன் இன்று வசூலாகலாம். தொழில் முயற்சியில் கொஞ்சம் ஆர்வம் காட்டினாலும் கூட காரியங்கள் கடைசி நேரத்தில் தான் கைகூடும். இந்த நாள் இனிய நாளாக அமைய இன்று பெருமாளை வழிபடுவது நல்லது. மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.